வச்சு நிறைவு நடத்தி நான் கிளம்புறேன்டா.
கல்கண்டு இந்த வாழைப்பழம்.
அன்னம் போல நட நடந்து அவசரமா கைவீசி, அன்னம் போல நட நடந்து அவசரமா கைவீசி, இந்த புள்ள எதுக்கு போனாலோ ஆரோ, இந்த புள்ள எதுக்கு போனாலோ அதை யாரு ஒண்ணு பிடிச்சதுத்தா. சின்ன நட நடந்து சின்ன புள்ள தண்ணிக்கு போக, சின்ன நட நடந்து ஏல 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 ஏ டே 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 நீ இங்க வாடா வாடா. ஏத்தா இந்த முண்டைக்கு மைக்கு தெரியல, மண்டையில் நல்லா முட்டி பிடிச்சு. ஏலே அலே பொம்பளையா இல்லை அலங்கார மாடு கொண்டு வரையாடா. அடே நீ வாடா, டேய் டேய் வாடா, ஏய் வாடா, அவளை புர்றா,
அது பேய் எங்க முரட்டு பேயா இருக்கு பாருங்க.
வா வா மரியாதையா வா. ஏற முடியலன்னு சொல்லு, ஏறா.
உட்கார் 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 உட்கார். பொறுமை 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 ஆற்ற பொறுமை ஆற்று. அடி லூசு முட்டை பொறுமை ஆற்று. ஐயோ பொண்டாட்டி சாமி,
உன் பொண்டாட்டி மாதிரி தெரியலையே.
அது எனக்கு தெரிய மாட்டேங்குது சாமி. எப்படியாவது பேய ஓட்டி விடு.
ஏலே நீ எதுனா இங்கே உட்காந்துருக்க?
ஐயோ, அந்த பேயை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு சாமி.
ஏய் வாடா. அவன் மசுரை நல்லா பொழந்து விட்றான். ஏ இவ பேய் கிடையாதுடா, அவன் சந்தையில் வட்டிக்கு விட்றவன் போலடா. ஏய் என்னடா அப்படி டப்பு டப்புன்னு அடிக்கிறேன்?
நீ இங்கிட்டு மசரை பிடி, நான் இங்கிட்டு மசரை பிடிக்கிறேன்.
நான் மண்டை மசரை பிடிக்கிறேன்.
அல்ல
உடனே விளக்கி விடுறேன் சாமி.
மசுரை நீக்கி விடு,
ஐயோ,
நல்லா நீக்கி விட சொல்லுப்பா.
ஏ நல்லா நிக்க விட.
ஐயா ஐயா
ஐயோ உட்காரு.
மைக் எடுங்கடா, மைக் எடுங்கடா, மைக்கு தண்டை கட்டுறாங்க.
ஏ மைக் உள்ள போகுதுடா, மைக் உள்ள போகுதுடா.
அடே உண்மையிலே அடுத்த முண்டாட்டி எப்படி தடவுறீங்களடா?
அதோட மைக் உள்ள.
என்னடா கடைசியில் என்ன செக்யூரிட்டி ஆக்கிட்டா மயிர் மயங்களா? ஏய் ஒழுங்கு ஆறியா மசூதோ கறிக்கு புரிய மயிர் மலை. ஏ என்ன பேய் வருது நோத்தாட்டு பேய் இப்படியா வரும்? பேயா வர்றாளா இவ எல்லாத்தையும் பழி வாங்குறதுக்கு துடிக்கிறாளாடா.
எப்படியாவது பையன் ஓட்டி விட்டுரு.
ஏய் நீ மயிரை புடுங்கு, நீ ஓட்ட முடியும். இதில் யாரா புருஷன்? இவன் எதுக்கு தடவுறேன்?
நான் தான் புருஷன்.
நீ புருஷன் டோக்கன் போட்டுக்கிட்டு இருக்கியா?
நான் அப்ப ஹெல்ப் பண்றேன்.
ஹெல்ப் பண்றாரு, எனக்கு ஹெல்ப் பண்றாரு.
தொற்காஷா நீ என்ன வந்திருந்த தொற்காட்சியில குடியா இருக்கிற
சின்ன நட நடந்து இந்த சின்ன புள்ள தண்ணிக்கு போய், சின்ன நட நடந்து சின்ன புள்ள தண்ணிக்கு போய், அத்தா தா அடி வாடி புள்ள தா போடுறா தா தா ரத்த ரத்தரா ரத்த ரத்தா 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 ரத்த ரத்தா ஏ ரத்தா ரத்தா. ஏ இவ பேய் இல்லடா, ஆடல் பாடல ஆடுறவன் போலடா அவ. ஏ இவனை முத போய் குளுவாட்டி கொண்டு வாப்பா மயிறு, அவளை இது பண்ணி விடு.
தெரியுதா தெரியுதா தெரியுதா?
சாமி? இப்ப நாங்க சரியா புடிச்சுக்கிறோம் சாமி. நீ ஆளு சாமி.
எப்படி வேலை இருக்கா நாக்கு?
எங்க அண்ணன் மண்ண மச்சரை புடிச்சிட்டேன்.
ஐயோ
ஆஹா, இவன் உடம்புக்கு இப்படி பொம்பளைய கசக்குறானே. ஆஹா, இன்னும் வரமாட்டே, நான் அந்த சீனை இப்போ முடிச்சிருவேன், இப்போ விரட்டிடுவேன் அவளை.
ஐயோ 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 ஐயா சாமி, ஏய் விரட்ட வேணாம் சாமி.
நான் தான் வைக்கிறியா?
உனக்கு ஐநூறுரூவா சேர்த்துட்றேன். ஏய் இப்போதைக்கு விரட்டிடாதீங்க.
ஏன்?
என்னடா செய்யற? முன்னாடி மூணு முன்னாடி
அது மூணு காசு
இன்னைக்கு நல்ல ஒம்பளை சுத்தி.
சாமி. போற அம்மா முன்னாடி வாடா.
ஐயோ ஐயோ ஐயோ, கத்தாத சாமி, கத்தாத சாமி, கத்தாத.
ஆஹா, கத்தாதா சாமின்னு கத்தாழைய நிற்கிற இங்கே. ஆஹா, ஐயோ
என்ன சாமி ஓட்டு குளிச்சாரா?
போடா.
ஓட்டு எப்படியா ஓட்டி விட்டுரு சாமி. விரட்டி விட்டுரு சாமி. ஏய் வேண்டா. ஏன்டா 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 அப்படி ஓட்டியா கொண்டுருவாடா.
ஏ இந்த கண்டாளி மாலை விரட்டி விடுங்கடா மயிர் மாலை. ஆவுனா மைக்கு தள்ளி விட்டு நான் தண்டை கட்டுவா மயிர் மாலை.
ஓட்ட சொல்றா பாருங்க.
ஏ நீ பொத்துப்பா மயிர். உட்கா ஊரே பொண்டாட்டி ஆளாளுக்கு பட்டே இவ்வளோ உதுத்த சக்காலத்தி மகன் அப்படியே இருக்கா அவரு. இந்த வாரு அவன் புருஷன் கூட இப்படி வந்திருக்க மாட்டானாடா.
ஐயோ ஐயோ,
நான் பொம்பளை ப்ரோ. யார் யாரு பிடிச்சது, என்னைக்கு தான் பிடிச்சது,
என்ன நானும் ஆசை தம்பி தானே பொறுத்த பாக்கலையா?
ஆமா சாமி.
பேய் பிடிச்சது. பின்தொடர்ந்து வந்ததாரு, ஒன்ன பிடிச்சதாரு யாரு? பின்தொடர்ந்து வந்ததாரு.
ஒன்ன பிடிச்சது யாரு? ஏ குத்தாரத்தா, ஏ குத்தாரத்தா, ரத்து ரத்தா, ஏ ரத்தா ரத்தா, அப்படி கும்தல கடி கும்தல கடி பாட்டு இந்த குமரி பொண்ண கும்சு வண்டிகளே. ஏ கும்தல கடி கும்தல கடி பாட்டு இந்த குமரி போண்டு. அதேனா மலங்காடு தவளை மாதிரி கிடக்கேன்.
கும்தலக்கா கும்தலக்கா கொம்மரி பொண்ணை காணோம்.
பின்னாடி கட்டி கட்டி பிடிக்கிறேன்.
கட்டிய பிடிச்சானா? கட்டிய பிடிச்சானா?
நான் எங்கடா கட்டிய பிடிச்சேன்?
ஆ
ஏய், ஏய்,
யார் ஏத்தா யார் தா குடிச்சா?
நானா நான் தான் உங்க உங்க அக்கா, உங்க அக்காவோட தங்கச்சி.
நான் போய் உட்காரா.
ஆ, ஆமா, அவன் சரியான
ஏன் நீ கொஞ்ச நேரம் கட்டி பிடிவீங்க வாவேன். கீழே உட்காந்துட்டு உன்னால இருக்க முடியும் முணு முணுண்டு அவங்க ரெண்டு பேர். அடே என்ன ப்ரோ
ஐயோ
சொல்லு சாமி, யாரா பிடிச்சா சொல்லு.
நீங்க பாட்டு பாடுனீங்கன்னா நான் நாலு நாலு குத்து குத்திக்குவேன்.
ஐயோ, நான் படுத்துக்கிறேனே.
குத்துறது.
இந்த சின்ன குட்டி பேய் உடைச்சு சரிதாம்மா. டக் டக்
டக்கு டக்கு டக்கு
இவ உள்ள வச்சு ஓட்டுறிய சரியாம்மா.
டக்கு டக்கு டக்கு.
இந்த சின்ன குட்டி முடிச்சா
ஓ
ஓட்டுறது லேட்டா,
ஆ
சும்மா நீ அடிச்சு விடுமா? சின்ன குட்டி உள்ள இருக்க தாரா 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 தாரா.
ரும் டக்கா டக டடா.
அடே பாட்டை நிப்பாட்டி ஏந்துறாங்களே இவங்க. இப்ப குத்தாட்டம் போடுறிய.
ஆ
அடி தண்ணி கருத்துருச்சு உள்ள தவளை சத்தம் கேட்டுருச்சு, அவன் ஊரும் உறங்கிருச்சு, அவன் ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
ஊரு உறங்கிருச்சு, இடம் கிடைச்சிருச்சு.
ஒரு தடனா கடா ஏ தாக்கட கடா.
ஏ தானா தானா. அடங்கா புடாரி கொல்லிக்கட்ட பேசு.
ஏத்தாய் இவ இவ எல்லாத்தையும் முடிச்சிருக்காடா. மைக்கு வயர்லங்க மயிருமா.
சாமி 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 சாமி, கொஞ்சம் குளிருது.
அம்மா ஆஹா இந்த ஓனே நல்லா செய்யறானாடா. ஆத்தா உனக்கு என்ன வேணும்? எதுடா முகர ஆத்தா என்ன வேணும் தாத்தா?
ஐயோ, என்ன வேணும்னு கேட்டா விரட்டி விட்டுருவே சாமி, விரட்டி விட்டுருவே. ஐயா ஐயோ, பேய் போயிருச்சே. ஐயோ,
அடுத்து ஒரு பிள்ளை எழுத்துட்டு வாடா.
ஆ, என்னத்த சொல்லுவேன், என்னத்த சொல்லுவேன். இந்த பேய நம்பித்தானே நானும் இங்க அம்மன்பட்டி வந்தேன். நீ உனக்கு உடுக்க அடிக்கிற, நீ உடுக்கு அடிக்கிற, நீ உடுக்கு வச்சிருக்க, உடுக்கு அடிக்கிற, நான்
அவளை இழுத்துட்டு வாடா. ஏ தா தா சித்தா தா சித்தா. Super super.
ஐயோ ஐயோ
காலையும் சிறந்த ஆலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் பார் டூ மினிட். தற்சமயம் ஆடுகளத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை அம்மனம்பட்டி தர்மமுனீஸ்வரர் கோயில் காலை.
என்னை விட்டுட்டு அவ கூட
அந்த காலை எப்படியே அடக்கி தீர்வு என்று ஒரே முடப்போடு ஆடிக்கொண்டிருக்கிற வீரர்கள் நமது காரியாபட்டி அருகாமல் மருதங்குடி ஐயனார் மருதுடைய ஐயனார் குழு வீரர்கள். லாஸ்ட் பார் டூ மினிட்.
இந்த
தும்மலை பிடிக்கக்கூடாது, காலை கட்டக்கூடாது, மொத்தத்தில் மாட்டையே பிடிக்கக்கூடாது. டேய்
marudhamani காப்பாத்துறா, ஏய் காப்பாத்து, marudhamani காப்பாத்துறா, marudhamani காப்பாத்துறா, ஐயோ ஐயோ, marudhamani காப்பாத்துறா.
ஏலே, இது ரெண்டு பேத்துக்கு புருஷன் யாரா? அவனை அவனை யாரா யாரா
முட்டை பேய் சாமி இதெல்லாம்.
இங்கே வாடா. இவ புருஷன், இவ சி நீ தானே அவ புருஷன், அவ யாரு?
ஆமா, ஏன் புருஷன் நீ இல்லாம.
ரெண்டுக்குமே புருஷன் நான் விட்டுருங்க சாமி.
தம்பி ரெண்டுக்கு அவன் தான் புருஷன், நீ ஒத்திக்கு இருக்கியா?
நம்ம வாடகை ஓட்டுறவரு அப்ப எப்ப வண்டி எடுத்து விட்டுருவேன்.
யாரு?
சரி போய் எங்க அண்ணன் எங்க அண்ணன் வச்சுட்டு போறேன், விடுங்க சாமி.
போப்பா.
ஆனா கோடாங்கி உங்களுக்கு நன்றி சொல்லணும் கோடாங்கி.
ஏன் எப்படி ஆட்டம்? எப்படி ஆட்டத்துக்காவா?
ஐயோ ஆட்டத்துக்கு மட்டுமா ஐயாயிரம் ரூபாய்
ஆ
உட்காருங்க ரெண்டு பேரும்.
சம்பளத்தை கொடுத்து ஏஜிகாரில் கூப்பிட்டு வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு பொம்பளை சட்டை பண்ணி விடுறவரு.
அந்த பிள்ளைங்க மண்டி ஓட சொல்லு.
பார்த்தா மண்டி ஓடு, நீ மண்டி ஓடு.
அந்த இதை நீக்கி விடுப்பா.
நான் நீக்கி விடுறேன், நீங்க சொல்லுங்க, நான் நீக்கிட்டு விட மாட்டேனா?
நான் என்ன மண்டை மசில நிக்கிறேன் சாமி.
ஏலே என்னடா இது பியூட்டி பார்லர் வந்தது மாதிரி.
கொண்டா வெட்டி போடுவேன்.
ஐயோ ஐயோ, அடாடாடாடாடாடாடா,
ஆஹா, என் வாழ்க்கையிலேயே இப்படி நடிச்சிருக்க மாட்டான்டா.
அடாடாடாடாடாடா.
ஏய் வீட்டுக்காரன் யூடியூப்பில் பார்த்தா உன்னை கொண்டே வருவாங்க.
அட, டேய், பாட்டு பாடுறா, கொம்பா.
யூடியூப்பில் பார்த்துட்டு வீட்டுக்காரங்க உன்னை வெட்டுவாங்க.
என்ன எதுக்கு வெட்டுறா? என்ன எதுக்கு வெட்டுறா?
அப்புறம் நீ தானே பண்ற?
நாடகத்துக்கு கூப்பிட்டு வந்தது யாரு? இந்த ஆட சொன்னது யாரு? இவங்களை கட்டி பிடிக்க சொன்னது யாரு? ஒன்னு எட்ட வெட்டல,
ஆஹா
என்னைய வெட்டுவானாக்க நான் சொல்லிட மாட்டேனா? காலை கும்பிட்டு டபாக்குன்னு விழுந்தது.
முத்துரு,
அப்பா சாமி, இவங்க ரெண்டு பேரும் சின்ன மாமாங்க,
இப்போ உனக்கு என்ன வேணும்? அடி பிடிச்சா?
கட்டி பிடிச்சா ஐத்த மகன்.
ஆனா எல்லா வேலையும் முடிச்சு விட்டானடா. நீ புரிஞ்சுதானப்பா? செருப்பு இருந்தா எடுத்துட்டு வரியா? என்னடா அதுக்கு இருக்க?
ஏய் நீ போய் ஏன் பேச, ஏன் பொண்டாட்டிடா, ஏன் பொண்டாட்டி அற்பத்த முடியாது அவனுக்கு.
நான் என்ன சொன்னேன்? ஏ நிலம் உன் நிலம்தான், நான் உழவுக்கு வந்திருக்கேன்.
சரி, ஓட்டிட்டு போடா, ஓட்டிட்டு போடா.
ஓட்டிட்டு போ.
டேய், ரெண்டுமே டாரஸ் மாதிரி ஓட்டிட்டு போடா. நல்லா
மழை பெய்யாத காட்டில் எத்தனை பேர் போட்டியாடா?
நீ எதுக்குடா வந்த?
ஊமாச்ச பேச வர்றி.
ஏய், உனக்கு என்னத்தான் வேணும்?
ஏய்,
உனக்கு என்ன என்ன வேணும் சொல்லு சாமி.
ஏய், அவ அப்படிலாம் கேட்காதீங்க.
நான் அந்த சரக்கு இந்த சரக்குலாம் கேட்க மாட்டேன்.
படகுன்னு கேட்டு வாங்கி கொடுத்துருவீங்களா?
ஏய், நான் அந்த சரக்கு இந்த சரக்குலாம் கேட்க மாட்டேன்.
கேளு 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 கேளு, என்ன வேணும், என்ன கேளு, என்ன கேளு.
என்ன கேக்குறதா
முட்டனாக்கா அந்த முண்டை
ஏய்,
சொல்லு சார். என்ன என்ன வேணும் சொல்லு சாமி.
சொல்லுத்தா என்னத்தா?
நான் அந்த சரக்கு இந்த சரக்குலாம் கேட்க மாட்டேயா?
ஆ ஒன் ஷாப் ஆறு லூசு மட்டும் பெருசா கேக்குறான்.
எனக்கு ஒயின் ஷாப் வாங்கி கொடு.
ஏல இவன் டாஸ்மார்க் பேயா இருக்கும் போல, வெரி டேஞ்சர்.
ஏய், நான் யார் தெரியுமா?
ஆ
கறிக்கடை கண்ணம்மா, பொறிக்கடை பொன்னம்மா, நடுக்கடை நக்குமா நக்குமா நக்குமா.
ஆ ஆ ஆ நக்குமா, நல்லா செய்யுமா, நல்லா செய்யுமா.
ஏ ரெண்டு ரெண்டு பேய் லூசுடா, பேய் கிடையாது. எப்பா கொண்டு வா, வெள்ளிக்கிழமை வந்து மறிச்சிடுறேன்.
சரி சாமி.
இழுத்துட்டு போட, மசுரை பிடிச்சி இழுத்துட்டு போங்க.
டேய் நீ டேய் டேய் ரெண்டு பேருமே தூக்கமா?
அந்த வேலைக்கு நான் வரல.
ஏன் ஏன்டா?
எதா இருந்தாலும் நானாத்தே.
ஆ.
அப்ப நான் என்ன விளக்க முடியும்?